வந்து operation வந்து இன்றைக்கி ரெடியாக சொல்லியிருந்தாங்க. நீ தானே உள்ள நீ சாயங்காலம் வந்துடணும்.
ஆமா, இன்னைக்கு வர சொல்.
நாளைக்கு வந்து கிளம்பும் போதே ஒரு பயத்தோடயே வராங்க. ஐயோ இங்கேருந்து அங்கே போய் நான் எப்படி பாப்பா குளிப்பாட்ட போகிறேன், எப்படி பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு இப்போயே பயப்பட ஆரம்பிச்சிட்டா.
ஆ நினைச்சா ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குங்க.
ஏன்னா ஓரளவு
நேத்தெல்லாம் உண்மையா அதெல்லாம் யோ
பாப்பா போகிறது வந்து பிள்ளைக்கு சாப்பிட கூட டைம் கிடைக்கலங்க.
ஆமா.
நின்றுக்கிட்டே சாப்பிட்றா பாருங்க. சாப்பிட்டே இருந்தால் பாப்பா தெரியும் எஞ்சி கத்த ஆரம்பிச்சிட்டாளா, அப்புறம் ஏஞ்சி ஓடிட்டா.
ஆ
அப்புறம் சரி இப்போ வந்து பின்னாடி சாப்பிட்டு நிற்கிறாங்க. சிவாவை பாருங்களேன், பாரு பாருங்க, இவனுக்கு வந்து ஏதோ ஏக்கமோ என்னமோ தெரிலங்க, உடம்பு சரியில்லாமல் போகுது. ஜுரம் ரெண்டு நாளாகவே ஜுரம் அடிச்சிட்ருக்கு. அதே பார்த்துங்க, சுல்லாய் வந்து வீடியோ காக்க மட்டும்தான் தூக்கி உட்கார வைப்பா அப்படிங்கிறான். அப்புறம் அது எந்த நேரமும் தூக்கி கொஞ்ச நேரம் வர மாட்டாங்க இவன். அதாவது அதாங்க அந்த சொல்லுவாங்கல்ல, குழந்தைக்கு வந்தால் விஷனம் பிடிக்கும், அந்த குழந்தைய பார்க்குறாங்க நம்மளை பார்க்கலங்கிற மாதிரி நினைப்பாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது நினைக்கிறேன். இவனுக்கு ரெண்டு நாளாவே உடம்பு சரியில்லை, தனியாகவே படுத்துக்கிறான். முடிஞ்ச அளவுக்கு நானும் என் கூட தான் கூப்பிட்டு விட்டு வச்சிருக்கேன். ஆனால் இருந்தாலும் வர மாட்டேங்கிறான், ரொம்ப கொஞ்சம் இதாகவே இருக்கான். குள்ளாய் வேறு அதனால் பாதி கவலைப்படுறான். ஏம்மா?
ஆமா, எனக்கு என்னன்னா சிவாவையும் என் கூடயே படுக்க வச்சுக்கணும்.
அதான். ஆமாம்
இருக்க இருக்க அவன் பெரிய பையனா தானே ஆகுறான்.
ஆமாம். அப்புறம் பெரிய பண்ணிட்டா.
இப்ப இல்லைன்னா பெரிய பையனானா நம்ம கூடயா வந்து படுத்து தூங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இப்பெல்லாம் எங்க அம்மா கூட படுத்து தூங்குவான், தனியாவே படுத்து தூங்குறான்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப
அதெல்லாம் நினைச்சா ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குங்க. நேத்தெல்லாம் உண்மையா அதெல்லாம் யோசிச்சு அழுதேட்டான். அவன் மட்டும் போய் போய் தனியா படுத்துக்கிறான், கட்டில்ல படுத்து தூங்கிடுறான், தனியா படுத்து தூங்கிக்கிறான்.
ஆமாம்.
அப்படிலாம் அவன் இருக்கவே மாட்டான். யாராவது ஒருத்தவங்க கூட இருந்தா மட்டும்தான் அவன் தூங்குவான்.
ம்
இப்ப எல்லாத்தையுமே அவன் மாத்திக்கிட்டான்.
கேரக்டர் டோட்டலாக மாறுறாங்க. பெரிய பையன் ரேஞ்சுக்கு மாறிவிட்டான் இப்போ.
ஆமா, மாறிக்கிட்டான்.
அதாவது ஒரு எப்படி ஒரு பத்து பன்னெண்டு வயசு குழந்தை யோசிக்கிற ரேஞ்சுக்கு இப்போ அவன் யோசிச்சுட்டு இருக்கான். தனியாக போய் படுக்கிறது, அவனே சாப்பிட்டுக்கிறது, உடம்பு சரிலாம் சொல்ல மாட்டான்.
ஆ.
கொஞ்ச நேரம் கழிச்சு இருந்துங்க தொட்டு பாரு ஜுரம் அடிக்குது அப்படின்னு சொல்கிறான்.
ம்.
நிறையா மாற்றிக்கிட்டான். அதனால குள்ள ரொம்ப வருத்தப்படுறான்.
ஆ.
நானுமே நைட்டு என் கூட வந்து தூங்குடாங்க, அவன் வரமாட்டேன்ட்டான்.
நைட்லாம் ரொம்ப அனலா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. நான்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கிறேன், கடவுளே இப்போ என்ன என் பிள்ளைக்கு இப்படி காய்ச்சல் அடிக்குது, சரியாகணும் சரியாகணும் சரியாகணும்னு அப்படி வேணும். நடுராத்திரி அப்புறம் எந்திரிச்சு ஒரு வேளை மாத்திரை போட்டு அப்படியுமே குறையவே இல்லைங்க.
ஆமாம், அதெல்லாம்
அந்த நிமிஷம் குறையுது, அதுக்கப்புறம் குறையவே மாட்டேங்குது.
ஆமாம். இவளுக்கு என்னன்னா வைரஸ் காய்ச்சல் எதுன்னு வரல, அந்த பயம் இவளுக்கு.
ஆ, ஏகப்பட்டது வருது.
ஆமாம்.
அதுதான் எனக்கு ரொம்ப பயம்.
அதை விட கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே நைட்டு கரண்டை நிறுத்திட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி இருக்கும் நிறுத்தினாங்க, பத்து மணி வரைக்கும் கரண்ட் வரல.
ஆ.
ஐயோ உள்ளே என் பொண்ணு ஒரு படாத பாடு படுறா, கரண்ட் இல்லாமல் சுல்லா வேற கிடைக்குது, இங்கே ஒன்றும் தூங்க முடியல.
ஆமா.
சொல்கிறதுக்கு இல்லைன்னு வச்சுங்களேன், அப்படியே லைட்டாக காற்று தான் அடிச்சு, வேறு ஒன்றுமே இல்லை.
ம்.
அப்புறம் அது நிறுத்திக்கிட்டாங்களா இல்லை ஃபியூஸ் போச்சானு தெரியல. ஆனால் ரொம்ப அவஸ்தைங்க. பெண்ணாடத்தில் இருக்கிறத விட இங்கே ரொம்ப கரண்ட் விஷயத்தில் ரொம்ப மோசம். மற்றபடி எல்லாமே இருக்குது, தண்ணிக்குன்னு எல்லாம் ஓகே தான், கரண்ட் மட்டும் ரொம்ப மோசமாக இருக்குது. சிவாவுக்கு மாத்திரை அது அதுலேயே ஒரு இருந்ததுங்க ஒரு அதில் அதை நசுக்கி ரெண்டாக பிரித்து பாதி நைட்டு போட்டேன், பாதி வச்சுருக்கேன். அந்த மாத்திரை அவனுக்கு போட்டு விடணுங்க. சின்ன மேடம் வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. நைட்டு சின்ன மாத்திரை எடுத்து போட்டாங்க, இப்போ தான் போட கொடுக்குறேன் அவனுக்கு. பேராசிட்டமால் போடு போடு போடு.
ஆமா, இதோட நாலாவது வேலை போட போறோங்க. ஆனா இன்னமும் சரியே ஆகலைங்க.
தண்ணி குடிக்கலையா?
வைரஸ் காய்ச்சல் பரவுதுங்கிறதுனால தாங்க பயமாக இருக்குது. நாலு வேளை மாத்திரை, நேற்று மட்டும் மூணு வேளை போட்டோம் மாத்திரை, கேட்கவே இல்லை.
நான் இப்போ போய் கொடுப்பேன்.
இன்னைக்கு காலையில்
பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் தான் போகணும். அதே சொன்னால் எவ்வளோ சொன்னாலும் குழந்தைங்கள்ட்ட வந்து இவங்க கேட்டுக்க மாட்டாங்க. கையை வச்சுட்டு அப்படியே சாப்பிட்றது, கை கழுவுறது இல்லை, ஏதோ பொருள் போட்டால் வீடு இந்த மாதிரி பண்ணும்போது தான் உடம்பு சரியில்லாம போகிறது.
ஆமாம்.
அதான் பண்ணக்கூடாதுங்கிற கண்டுக்க மாட்டேங்கன்னா இவரும் அதை கவனிக்கிறது இல்லை, யாரும் பார்த்துக்கிறது இல்லை. நான் இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக அதை இது பண்ணுவேன்.
ஏன் என்ன?
புள்ளாயோட பெரிய கவலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சீக்கிரமாக ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகணுன்னாங்க. ஏன்னா நேற்று வந்து ஃபோன் அடிச்சிருந்தாங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து. ஆப்ரேஷன் வந்து இன்றைக்கி ரெடியாக சொல்லியிருந்தாங்க. நீ தானே பிள்ளைய இன்னைக்கு சாயங்காலம் வந்துடணும், நாளைக்கு ஆப்ரேஷன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், இன்னைக்கு வர சொன்னாங்க.
முதல் நாள் தங்கி மறுநாள் ஆப்ரேஷன். அப்புறம் திடீர்னு சீஃப் டாக்டர் வந்து திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வரேன்ட்டார். அதனால திங்கக்கிழமை அங்கே போய் அங்கே போய் தங்கி செவ்வாய்க்கிழமை ஆப்ரேஷன் ஆட்டுக்கு. அதை முடிச்சுட்டு நம்ம சீக்கிரம் ஊருக்கு கிளம்பணும் இல்லையா? ஏன்னா எங்களால் எங்கள் மாமியார் குழப்பம் கெட்டு போகுது. அவங்களும் வேலைக்கு போகாமல் உட்காந்துருக்காங்க.
ஆமாம்,
ஆப்ரேஷன் பண்ணி விட்டு அங்கே போயிட்டா கூட நான் ஒரு ஒரு நாலஞ்சு நாள் இங்கே பத்து நாள் வச்சிருந்துட்டு கொஞ்சம் இவங்களுக்கு காயம் நல்லா புண்ணெல்லாம் ஆறினோடனே அப்புறம் பாப்பா தூக்கிட்டு போயிடலாம். ஆனால் வண்டியில் தான் போனோம். ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு இவங்களெல்லாம் கொண்டு விட்டுட்டு ரெண்டாவது ஷிஃப்ட்டு ஜாமான்லாம் இருக்குது. ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று தான் பண்ணணும். ஏன்னா நிறையா பேக்கு துணி எல்லாம் இருக்கா, அதெல்லாம் தூக்கிட்டு போகணும். அதுதான் புலம்புறா காலையில் என்ன பண்ணுறது பண்ணுறது, சிவாவுக்கும் உடம்பு சரியில்லாமல் போகுதே, நம்ம என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம். ஸ்கூலுக்குமே போகல இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிருக்கும்.
அதுவும் இல்லாம ஸ்கூலுக்கு ஃபோன் அடிச்சோம், அவங்க திரும்ப என்னன்னு கூட கேட்கவே இல்லைங்க.
அவங்க ரிப்ளை பண்ணவே இல்லை,
ஏன் சிவா ஸ்கூலுக்கு வரலன்னு கூட கேட்கவே கிடையாது இன்ன வரைக்கும்.
கண்டுக்கவே இல்லை. ஃபீஸு இன்னும் பேலன்ஸ் வராது, அடிப்பாங்க.
ஆ ஃபீஸுக்கு மட்டும் கரெக்டாக ஃபோன் அடிப்பாங்க. அதை நான் கேட்கலான்னு தான் இருக்கிறேன். ஃபீஸுக்கு மட்டும் கரெக்டாக ஃபோன் அடிக்கிறீங்க, என் புள்ள இத்தனை நாளாக வரல, ஏன் என்னன்னு காரணமே கேட்கவே இல்லை அப்படின்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
ஏன் நான் கேட்கவே இல்லை.
நான் ஃபோன் அடிக்கிறேன், அவ அதையும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்ச நாள் இருந்தால் ஆப்ரேஷனும் அந்த காயமும் ஆறிக்கிட்டு இருக்கும்.
ஆ
அதுக்குள்ளே பாப்பாவை குளிக்க வைக்க கற்றுக்கிறதுக்கு.
அப்பா இவங்க அம்மா இவங்க கத்துறோம், இவங்க அம்மாவே போயிட்டாலும் நானே இங்கே ஓரளவுக்கு பா சமாளிச்சுப்பேன். ஏன்னா அவங்களுக்கு இப்போ வந்து வேலைக்கு போக முடியல, அவங்களுமே ஏதோ நிறையா கடன் சீட்டு பணம் அதுன்னு கட்டுறாங்களாட்டுக்கு.
ஆ இங்கேயுமே காட்டு வேலைக்கு நேற்றுல நேற்றும் இன்னைக்கும் களை எடுக்க.
ஆமாம், ஒரு நாளைக்கு வந்து காலையில் நூற்றம்பது ரூபா, சாயங்காலம் எழுபத்தஞ்சு ரூபா, ஒரு நாளைக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா அது களை எடுக்க போயிட்டுருக்குறாங்க.
ஆ எழுபத்தி அஞ்சு ரூபா. ஆமாம்
இருந்தாலும் அது பத்தாது, கை செலவுக்கே பத்தாது இல்லை. அவங்க அங்கே வேலைக்கு போனாங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா எட்நூறுரூவா அப்படி சம்பாதிப்பாங்க, அதுக்கே போயிடுது.
ஆமாம், வீட்டில் பால் டீ அந்த செலவுக்கே சரியாயிரும்.
ஆமாம், நானுமே அப்புறம் வேலைக்கு போகாமல் இங்கே தான் உட்காந்துருக்கேன். இந்த யூடியூப்லேயும் இந்த மாதம் ஏதாவது கொஞ்சம் எடுத்தால் தான் அது உங்க இப்போ ஏதாவது பண்ண முடியும். அது இப்போ வாய்ப்பு இல்லை. அது பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகிடும். அது வரைக்கும் என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு உட்காந்துருக்கேன். இங்கே மழை டைம் வர்றதுக்கு வேலை இல்லையா, ஃபோன் அடித்து கேட்கணுங்க எங்கள் அக்காவுக்கு தான். கேட்டுட்டு அங்கே எங்கேயாவது லாரிக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருந்தேன். நான் கொத்தனா வேலைக்கு போனால் டஸ்ட்டு கிஸ்ட்டு எதுவும் செட் ஆக மாட்டேது, பழையபடியே ரொம்ப மூக்கில் அரிக்குது. அதனால் அந்த ஃபீல்டை விட்டு எட்டக்க வந்தாச்சு.
இப்போ டெய்லியும் எங்கள் அம்மா குளிக்க வச்சிருந்த வச்சுருந்தாங்கன்னா நானும் இந்த ஓரளவுக்கு கற்றுருந்துருப்பேன்.
ஆ
இப்போ சிவாவை குளிப்பாட்டிலாம் அஞ்சு வருஷம் ஆகுது. அவனை மூணு மூணு மாசத்துல தூக்கிட்டு போனேன்னா மூணு மாசத்துலேருந்து அப்போல்லாம் வெய்ய டைமு டெய்லியும் குளிப்பாட்டுவாங்க.
உக்காந்துங்க வந்து உட்காருப்பா.
நான் நல்லா பார்த்துக்கிட்டேன்.
பார்த்துக்கிட்டோடனே நானே குளிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து இவளை வந்ததுலேருந்தே ரெண்டே நாள் தான் குளிப்பாட்டி இருக்கோம்.
ஆமாம், ஏன்னா அந்த கிளைமேட்டு சுத்தமாக சரியில்லைங்க.
நானும் ரெண்டு நாள் தான் குளிச்சிருக்கேன். அதனால எனக்கு சரியா குளிப்பாட்ட தெரியல. அதெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது மறந்து போச்சு எனக்கு சுத்தமா.
ஆமாம், அது அதான் இவன் இங்கேருந்து கிளம்பும் போதே ஒரு பயத்தோடயே வராங்க. ஐயோ இங்கேருந்து அங்கே போய் நான் எப்படி பாப்பா குளிப்பாட்ட போகிறேன், எப்படி பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு இப்பயே பயப்பட ஆரம்பிச்சிட்டா.
ஆ
ஏன்னா உரம்லாம் விழுவாங்க. உரம் எடுக்கிறதுலாம் போன வாட்டி சிவாவுக்கு ரொம்பவே அலைஞ்சோம்.
ஆமா.
அதெல்லாம் வந்து இங்கே புலம்புறா.
ஏன் சிவா எச்சு துப்புற?
எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பார்த்துக்கலாம், இருந்தாலும் என்ன ஒரு குழந்தை பெற்று அஞ்சு வயசு வளர்த்துட்டோம், இன்னொரு குழந்தை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே பார்த்துக்கலாம்.
அதுவும் அந்த ஊர்ல உரம் எடுக்கிறதுக்கு ரொம்ப இது காட்டுவாங்கங்க.
ஆமாம், அவ்வளோ சீக்கிரம் எதுவும் செய்ய மாட்டாங்க.
அவ்வளோ சீக்கிரம் யாருமே எடுத்தே விட மாட்டாங்க.
ஆமாம்,
இந்த ஊர்னா கூட பாட்டிங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்க எதுவும் நினச்சிக்க மாட்டாங்க.
ஆ இங்கேனா எடுப்பாங்க. ஆமாம்
நம்மளுக்குள்ள ஒருத்தவங்க மாதிரி பேசுவாங்க. அங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் யாரும் எடுத்து தர மாட்டாங்க, எடுத்தும் விட மாட்டாங்க. அதுதான் ஒரு பயம், மற்றபடி இல்லைங்க. ஒரு மாதம் ஆனால் இந்த நாற்பத்தஞ்சு நாள் ஊசிலாம் போட்டுட்டு தாங்க போகணும். ஏன்னா நாற்பத்தஞ்சு நாள் ஊசி போட்டுட்டு போய் விடிய விடிய அழுகுவா, என்னால் தா.
ஆமாம், அதெல்லாம் இங்கேயே நம்ம மேனேஜ் பண்ணிடணும்.
ஆமாம், இங்கேயே பார்த்துக்கணும். இங்கேயே இங்கேயே பார்த்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் போகணுங்க.
அவர் ரியாக்ஷன் எடுத்தது தான். ஆமாம், அதுக்கே வந்து ஊசிலாம் அங்கே போயிட்டு போட்டுட்டு வந்து எப்படி சொல்கிறது, நைட்டில் வந்து இவ என்ன சொல்கிறா, என்னம்மா குழந்தை அழுதுகிட்டே இருக்கா, பயப்படுவா ரொம்ப. போன டைமே ரொம்ப பயந்தா.
ம் ம்
அதனால் இப்போ உங்கள் அம்மா இருக்கும்போது இப்போ எத்தனை நாள் ஆகுது பாப்பா போனீங்க?
பதினோரு நாள்.
பதினோரு நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு நாள் தானே இருக்குது. இவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கும். அம்மாவே இல்லைனாலும் இங்கே பக்கத்தில் பாட்டி எங்கள் அம்மா இருக்காங்க, நம்ம அப்படியே மேனேஜ் பண்ணி போயிடலாம். அங்கே போயிட்டு யார் என்னன்னு தெரியுமா? அது இங்கேயே கொசு இப்படி இருக்குன்னா அப்போ எங்கள் வீட்டில் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஐயோ ஐயோ.
அங்கே வந்து அங்கே போய் ஏகப்பட்ட வேலை இருக்குதுங்க.
ஆமாம், என்னன்னு கேட்டிங்கன்னா கொசு வலை, வீட்டுக்கு காய்கறி, அரிசி, அப்புறம்
எல்லாமே திரும்ப புதுசாக வாங்கணும். ஆமாம், நான் போகிறதுக்கு முன்னாடியே நீ முன்னாடி போய் கழுவி விட்டுட்டு டஸ்ட் இல்லாமல் எல்லாம் பண்ணி வச்சுன்னா.
நான் போய் அதெல்லாம் வீட்டில் க்ளீன் பண்ணணும், கழுவணும், எல்லாம் ரெடி பண்ணணும். அப்புறம் முன்னாடி ஒழுகுது, அதை கொஞ்சம் சரி பண்ணணும் நம்ம வீட்டுக்கு போய்.
ஆமாம், மழை நாள்ல நல்லா.
ஏன்னா பாப்பா வர்றதுனால இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்கணும். சிவா என்ன வளர்ந்துட்டு ஃபஸ்ட்டு சிவாவுக்குலாம் வந்து எப்படி மெயின்டைன் பண்ண கேட்டிங்கன்னா கொசு வலை சின்னதாக அவன் மட்டும் போட்டு நாங்கள் சுல்லாங்கல்ல கிடந்தோம்.
ஆமாம்,
அப்புறம் கொசு வலை கொஞ்ச நாள் கழிச்சு தான் வாங்கினோம். இருந்தாலுமே இந்த டைம் பயமாக இருக்குது. அவள் பாப்பாவுக்கு எங்கே கிடச்சாலும் அப்படியே பெருசு பெருசாக சிவப்பு சிவப்பாக தெரியுது, கொஞ்சம் கலராக இருக்கிறதுக்கும் அது
கலரா இருக்கிறதுக்கு அதுக்கும் வாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆனாதான் தெரியும்.
கொஞ்சம் கருத்துருவா இருந்தாலும் இப்போ பிஞ்சு குழந்தையா இருக்கும்போது ரொம்பவே இதாக இருக்குது, பார்க்கும்போது பயமாக இருக்குது.
ஆமா, ரொம்ப கருப்பாவே இருந்தாலும் ரெட்டா தான் தெரியும் குழந்தைங்களுக்கு. ஏன்னா சிவாலாம் கிட்டத்தட்ட எத்தனை நாள், இருபது நாள் கழிச்சு தான் இந்த கல கலருக்கே வந்தான்.
ஆமாம்,
ஆனா சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னாங்க, என்ன கருப்பா இருக்கான் கருப்பா இருக்கான்னு. என் கண்ணுக்கு உண்மையாவே கலரா தாங்க தெரிஞ்சான்.
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சும்மாவா சொன்னாங்க.
ஆஹ்
ஃபோன் வந்ததுங்க, எங்கள் ஏரியா நர்ஸு கால் பண்ணாங்க. இந்த பணம் எல்லாம் குழந்தை பிறந்ததுக்கு அது வந்து ஆதார் லிங்க் பண்ணுங்க, இங்கே எரர்னு கடை சொன்னாங்க. அங்கே போனால் அவங்க வந்து எல்லாம் லிங்க்கில் தான் இருக்குது, லிங்க்கில் தான் இருக்குன்றாங்க. அதான் நீங்கள் இன்னும் ஒரு வாட்டி இருக்கும்போது கைரேகை வச்சு லிங்க் பண்ணிக்கோங்க பண்ண சொல்லி சொல்கிறாங்க.
அன்னைக்கு ரெண்டு டைம் போனோம்.
பாஸ்புக்கையும் ஆமாம், அதே பாஸ்புக்கை தொலைச்சிட்டேங்க, அந்த கார்டு மாதிரி கொடுத்ததையும் தொலைச்சிட்டேன். ஆனால் இங்கே ஜெராக்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே போய் இப்போ கேட்க சொன்னாங்க, இங்கே இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் இங்கே பண்ணிக்கலாமா லிங்க் பண்ணிக்கலாமா கேளுங்க. ஏன்னா குழந்தை பிறந்த ஒன்பது நாள் தான் ஆகுது, எங்கேயும் தூக்கிட்டு போக முடியாது, அதனால் போய் சொல்லி கேட்டு பாருங்க, சீக்கிரமாக பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. அதுதான் இன்றைக்கி போய் தாங்க அதை கேட்டுட்டு வரணும்.
ஆமா,
அவங்க அவங்க எங்கே இந்த வீடியோ அவ்வளோதாங்க.
ஏன் சாமி?
ஏன்னா இதுக்கு மேலே போயிட்டு அப்படியே அதெல்லாம் விசாரிச்சுட்டு வரேங்க. அதெல்லாம் விளாகாக ஷூட் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.